வணக்கம். நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த தகவல்கள் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ஆமா.
தலைப்பே பாருங்க, Advanced Tamil Quantum Thermodynamic Proton Neutron Harvesting System.
ம் கேட்கவே ரொம்ப பெரிய பேரா இருக்கு.
ஆமா, நீர் மருத்துவம் நைன் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து எடுத்த குறிப்புகள் இது. இதோட மைய கருத்து என்னன்னா, நாம நினைக்கிற மாதிரி தண்ணிங்கிறது வெறும் H two O இல்ல.
இல்ல.
அது ஒரு குவாண்டம் வைப்ரேட்டர், அதாவது ஆற்றலை உற்பத்தி செய்யற ஒரு குவாண்டம் அதிர்வின்னு சொல்றாங்க. சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா அலசி பாப்போம்.
கண்டிப்பா. இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த ஆதாரங்கள்ல முன்வைக்கப்படுற வாதங்களை உங்களுக்கு அப்படியே புரிய வைக்கிறது தான். அவங்க செஞ்ச ஒரு சோதனை, அதுல கிடைச்ச முடிவுகள், அப்புறம் அந்த சின்ன முடிவுகளை வச்சு அவங்க எவ்ளோ பெரிய விஷயங்களை எல்லாம் இணைக்கிறாங்கன்னு பார்க்க போறோம்.
ஆமா.
இது வெறும் இயற்பியல் மட்டும் இல்ல.
சரி.
இது வந்து வரலாறு, தத்துவம், பண்டைய தமிழ் அறிவுன்னு பல கிளைகளா பிரியுது. இந்த ஆதாரங்கள் சொல்ற கண்ணோட்டத்தை உங்களுக்கு முழுமையா கொண்டு வந்து சேர்க்கறது தான் நம்ம வேலை.
சரி, நம்ம முதல் விஷயத்துக்கு வருவோம். இந்த சோதனை ரொம்ப சிம்பிளா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ரொம்பவே எளிமையானது.
ரெண்டே ரெண்டு காந்தம், கொஞ்சம் தண்ணி. ஒரு சாதாரண கருப்பு ஃபெரைட் காந்தம், இன்னொன்னு ரொம்ப சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தம்.
ம்
ரெண்டு மேலையும் கொஞ்சம் தண்ணிய வச்சு மல்டிமீட்டர்ல செக் பண்றாங்க. இதுல என்ன பெருசா கண்டுபிடிச்சிட முடியும்னு தான் முதல்ல தோணுது.
ஆமா, இங்க தான் நாம வழக்கமா யோசிக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. அந்த ஆதாரத்தின்படி அவங்க சாதாரண கருப்பு ஃபெரட் காந்தம் மேல தண்ணியை வச்சு செக் பண்ணும்போது மல்டிமீட்டர்ல நானூறுல இருந்து அறுநூறு மில்லி வோல்ட் வரைக்கும் காட்டுது.
ம் ஒரு நிமிஷம், சும்மா காந்தம் மேல வச்ச தண்ணில இருந்து கரண்ட் வருதா?
ஆ, அது மட்டும் இல்ல, அதே தண்ணிய லேசா ஆட்டினா வோல்டேஜ் தொள்ளாயிரம் மில்லி வோல்ட் வரைக்கும் எகிருதான்.
அதுவே ஆச்சரியம்தான். சரி, அடுத்து அந்த சக்தி வாய்ந்த நியோடைனியம் காந்தம், அதுல என்ன ஆச்சு? தர்க்கப்படி பார்த்தா அதுல இன்னும் அதிக வோல்டேஜ் வந்திருக்கணுமே.
அங்கதான் மிகப்பெரிய ட்விஸ்ட். அந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, அதே தண்ணியை எடுத்து ரொம்ப பவர்ஃபுல்லான நியோடைனியம் காந்தம் மேல வச்சா மல்டிமீட்டர்ல காட்டுற அளவு பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியமா?
ஆமா, ஒரு மில்லி வோல்ட் கூட இல்ல. இன்னும் ஆச்சரியமான விஷயம், சாதாரண பிளாஸ்டிக் மூடியில தண்ணியை வச்சு செக் பண்ணா கூட நானூறு ஐநூறு மில்லி வோல்ட் காட்டுதான்.
என்ன சொல்றீங்க? ஒரு பலவீனமான காந்தம் மின்சாரத்தை உருவாக்குது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த காந்தம் எதுவுமே செய்யலையா? இது நாம இயற்பியல்ல படிச்சதுக்கு நேரெதிரா இருக்கே.
ஆமா, காந்த சக்தி அதிகமானா அதோட விளைவும் அதிகமாகணும். ஆனா இங்க தலைகீழா நடக்குது.
அந்த ஆதாரம் இதை எப்படி விளக்குது?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த முரண்பாடு தான் அவங்களோட வாதத்தோட அடித்தளமே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து காந்தத்தோட சக்தியை பத்தின விஷயமே இல்ல.
அப்போ
இது ஆற்றல் எப்படி பயணிக்குதுங்கிற தன்மையை பத்தினது. ஃபெரைட் காந்தம் ஒரு மாதிரி வேலை செய்யுது, நியோடிமியம் காந்தம் வேற மாதிரி வேலை செய்யுது. இந்த வேறுபாடு தான் தண்ணீர் ஒரு குவாண்டம் எரிபொருள் அப்படிங்கிற அவங்களோட முடிவுக்கு அடிப்படைன்னு அந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஓகே.
அப்போ இந்த சோதனை முடிவுகள் ஒரு புதிரோட முதல் துப்பு மாதிரி.
ம்.
இந்த விசித்திரமான முடிவுகளை வச்சு அவங்க அடுத்ததா எங்க போறாங்க? எப்படி இத நியூட்டன், ஐன்ஸ்டைன் மாதிரியான அடிப்படை இயற்பியல் விதிகளோட ஒப்பிடுறாங்க?
அடுத்த கட்டம் அதுதான். அவங்க இந்த முடிவுகளை வச்சு கிளாசிக்கல் இயற்பியலோட அடிப்படைகளையே கேள்வி கேட்கறாங்க.
அப்படியா?
அவங்க பார்வைப்படி அந்த பலவீனமான ஃபெரைட் காந்தம் ஆற்றலை ஒரு நேர்கோட்டுல பயணிக்க விடுது. இது நியூட்டனோட இயக்க விதிகளுக்கு சமமானதுன்னு சொல்றாங்க.
ஓ, ஒரு பொருளை தள்ளினா அது நேரா போகும்ல, அந்த மாதிரி. சரி, அது நியூட்டன். அப்போ ஐன்ஸ்டைன் எங்க வர்றார்? நியோடைமியம் காந்தம் பூஜ்ஜியத்தை காட்டுனதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
அவங்க வாதப்படி நியோடைமியம் காந்தம் அந்த நேர்கோட்டு பயணத்தை தடுக்குது. ஐன்ஸ்டீன் என்ன சொன்னார்? ஈர்ப்பு விசை வெளியே வளைக்கும், அதனால ஒளியும் வளையும்னு சொன்னார் இல்லையா?
ஆமா, சார்பியல் கோட்பாடு.
இங்க நியோடைமியம் காந்தம் ஆற்றல் பாதையை வளைக்கிறத மட்டும் இல்லாம அதை முழுசா ஒரு வட்டப்பாதைக்குள்ள சுழல வச்சு முடக்கிடுதுன்னு சொல்றாங்க. அதனால தான் ஆற்றல் வெளியே தெரியாம மல்டிமீட்டர்ல பூஜ்ஜியம் காட்டுது.
அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது சரியான்னு பாருங்க. அவங்க சொல்ற உவமைப்படி நியூட்டனின் இயற்பியல் ஒரு வண்டிய நேர் ரோட்ல தள்ளுற மாதிரி, ஐன்ஸ்டீனோட இயற்பியல் அதே வண்டிய ஒரு வளைவான ரோட்ல போக வைக்கிற மாதிரி.
சரி. ஆமா.
ஆனா அந்த நியோடைமியம் காந்தம் என்ன பண்ணுதுன்னா, அந்த வண்டிய ஒரே இடத்துல வட்டமா சுத்த விட்டு அதோட முன்னோக்கிய இயக்கத்தையே காலி பண்ணிடுது. அதனால வண்டி எங்கேயுமே போகல. இதுதான் அவங்க வாதமா.
அருமையா சொன்னீங்க. அந்த ஆதாரம் முன்வைக்கும் வாதம் அதுதான். முடக்கிடுதே என்ற வார்த்தையை நேரடியாவே பயன்படுத்துறாங்க.
ஓ,
ஆற்றலின் இயக்கத்தை முற்றிலும் முடக்கி வட்டப்பாதையில் சிக்க வைக்கிறது. இதனால நியூட்டனோட நேர்கோட்டு இயக்கவியலோ ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடும் இது ரெண்டுமே இந்த நிகழ்வை விளக்க போதுமானதா இல்ல.
அப்போ இங்க மூணாவதா ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான் ஆற்றலின் வட்டப்பாதை இயக்கம்னு வாதிடுறாங்க.
கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இதெல்லாம் எப்படி சாத்தியம்? தண்ணிக்குள்ள அப்படி என்னதான் நடக்குதுன்னு சொல்றாங்க? வெறும் தண்ணி, ஒரு காந்தம், இதுக்குள்ள இருந்து இவ்ளோ பெரிய கோட்பாடுகள் எப்படி வருது?
இந்த கேள்விக்கு அந்த ஆதாரம் கொடுக்கிற பதில் தான் அவங்க வாதத்தோட உச்சகட்டம்.
சொல்லுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு காரணம் நீரின் உள்ளே இருக்கும் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் தான். அந்த அணுத்துகள்கள் சும்மா அதிரல, அது ஒளியை விட பல மடங்கு வேகத்தில் அதிருதுன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஒளியை விட வேகமாவா? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஐன்ஸ்டீனோட கோட்பாட்டின்படி பிரபஞ்சத்துல ஒளியை விட வேகமா எதுவும் பயணிக்க முடியாதே.
ஆமா,
இது இயற்பியலோட அடிப்படை விதிய உடைக்கிற மாதிரி இல்லையா?
அதுதான் அவங்க சொல்றதே. நமக்கு தெரிஞ்ச விதிகள் இங்கே பொருந்தாதுங்கிறது தான் உங்களோட மையவாதம்.
ஓஹோ.
இந்த அதிதீவிர அதிர்வு இருக்கிறதுனால தான் திரவ நிலையில் இருக்கிற தண்ணியால திடநிலையில் இருக்கிற மல்டிமீட்டரோட உலோக ஆய்வு கருவிக்குள்ளே ஊடுருவி மின்னழுத்தத்தை காட்ட முடியுதுன்னு விளக்குறாங்க.
திரவமான தண்ணி திடமான உலோகத்துக்குள்ள ஊடுருவுதா?
இது எப்படி சாத்தியம்?
ஆமா, அதாவது தண்ணி அந்த உலோகத்துக்குள்ள ஊடுருவுதுன்னு சொல்றாங்க.
நம்பவே முடியலையே.
இந்த அதிவேக அதிர்வு அணுக்களுக்கு இடையில உள்ள வெற்றிடத்தை பயன்படுத்திக் கொள்ள உதவுதுன்னு அவங்க வாதம் போகுது. இது அவங்கள ஒரு பரந்த தத்துவார்த்த புள்ளிக்கு கூட்டிட்டு போகுது. அதுக்கு பேரு வெற்றிட கொள்கை.
வெற்றிடக் கொள்கையா?
ஆமா, பிரபஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளும் அணுக்களும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வெற்றிடத்தால் ஆனதுங்கிற அறிவியல் உண்மையை பண்டைய தமிழர்கள் அப்பவே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு அந்த மூலம் சொல்லுது.
தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வெற்றிடமா? சரி, இது அறிவியல் உண்மைதான். ஆனா இத பண்டைய தமிழர்கள் அறிஞ்சிருந்தாங்கன்னு சொல்றதுக்கு அவங்க என்ன ஆதாரத்தை காட்டுறாங்க?
அவங்க ஒரு பிரம்மாண்டமான நிஜ உலக உதாரணத்தை காட்டுறாங்க.
என்னது?
கன்னியாகுமரியில இருக்கிற திருவள்ளுவர் சிலை.
ஓ, திருவள்ளுவர் சிலையா?
ஆமா, அந்த சிலையை வடிவமைத்த கணபதி ஸ்தபதி அதை உள்ள வெற்றிடமாக இருக்கும்படி வடிவமைச்சாராம். இந்த வெற்றிட வடிவமைப்பு தான் ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமியின் போது அந்த பேரலையின் ஆற்றலை உள்வாங்கி சிலை உடையாம பாதுகாத்துச்சுன்னு அந்த வீடியோல விளக்கப்படுது.
சுத்தி இருந்த பல கட்டிடங்கள் இடிஞ்சப்போ இந்த சிலை மட்டும் அசையாம நின்னதுக்கு காரணம் இந்த வெற்றிடக் கொள்கைதான் அவங்க உறுதியா சொல்றாங்களா?
ஆமா, ரொம்ப உறுதியா சொல்றாங்க.
அப்போ வெற்றிடம்னா ஒண்ணுமில்லாத இடம் இல்ல, அது ஆற்றலை உள்வாங்கவும் கடத்தவும் எதிர்க்கவும் கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம்னு அவங்க சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க.
திருவள்ளுவர் சிலை சுனாமி மாதிரி ஒரு பேரழிவின் ஆற்றலையே தாங்குச்சுன்னா அந்த வெற்றிட வடிவமைப்புக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அறிவியல் இருந்திருக்கணும்.
அதுதான் உங்க வாதம். அந்த ஆதாரத்தின்படி வெற்றிடம் ஒரு செயலற்ற இடம் அல்ல, அது ஒரு ஆற்றல் மிக்க ஊடகம். திருவள்ளுவர் சிலை வெறும் கலைப்படைப்பு மட்டுமல்ல,
அத பண்டைய தமிழ் அறிவியலின் ஒரு நடைமுறை உதாரணம்.
அதேதான். அணுத்துகள்களின் அதிர்வுல ஆரம்பிச்ச அவங்க வாதம் இப்போ ஒரு பிரம்மாண்டமான சிலையின் கட்டமைப்பு வரைக்கும் வந்து நிக்குது.
இது வெறும் தத்துவமாவும் கோட்பாடாவும் மட்டும் இல்லாம இத வச்சு நாமளே ஏதாவது செய்ய முடியுமா? இத நிரூபிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நடைமுறை வழி அந்த மூலம் காட்டுதா?
காட்டுறாங்க. இதுதான் விஷயத்தை இன்னும் சுவாரஸ்யமாக்குது.
அப்படியா?
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாமளே ஒரு சின்ன ஆற்றல் கலனை, அதாவது ஒரு பவர் செல் உருவாக்கலாம். நாம லேப்ல ரத்தம் சேகரிக்க பயன்படுத்துறோமே அந்த சின்ன கண்ணாடி குப்பி,
பிளட் சாம்பிள் வயல், சரி.
ஆமா, அதுல தண்ணிய நிரப்பி உள்ளுக்குள்ள வெள்ளி, அதாவது சில்வர் மற்றும் துத்தநாகம் ஜிங்க் மாதிரியான ரெண்டு வெவ்வேறு உலோக கம்பிகளை வச்சா ஒரு நிலையான மின்னழுத்தம் உருவாகும்னு சொல்றாங்க.
ஓ, இது கிட்டத்தட்ட நம்ம பள்ளிக்கூடத்துல எலுமிச்சை பழத்திலிருந்து பேட்டரி செய்யற மாதிரி இருக்கே. ஆனா இங்க தண்ணிய பயன்படுத்துறாங்க. இதுல என்ன புதுமை?
புதுமை அடுத்த கட்டத்துல வருது. இந்த மாதிரி செஞ்ச பல குப்பிகளை ஒன்னா சேர்த்து வச்சு சும்மா கையில வச்சு குலுக்குனா போதும், மொத்த மின்னழுத்தம் அதிகரிக்குதாம்.
உழுக்குனா வோல்டேஜ் அதிகமாகுதா?
ஆமா, உதாரணத்துக்கு பத்து குப்பிகள் சேர்ந்து எட்டு வோல்ட் தருதுன்னா அதை குலுக்கும் போது பதிமூணு வோல்ட் வரைக்கும் அதிகரிக்குதுன்னு அந்த வீடியோல செய்து காட்டுறாங்க.
அப்போ அந்த இயந்திர அசைவு நீங்க முன்னாடி சொன்ன அந்த குவாண்டம் அதிர்வை இன்னும் அதிகப்படுத்துது. அதனால அதிக ஆற்றல் வெளியே வருது. இதுதான் அவங்க சொல்ற லாஜிக்கா?
நூறு சதவீதம். அந்த இயந்திர அசைவு உள்ளே இருக்கிற புரோட்டான்களின் அதிர்வை அதிகப்படுத்தி அதிக ஆற்றலை அறுவடை செய்ய உதவுதுன்னு சொல்றாங்க.
ம்.
இங்கதான் அவங்க மறுபடியும் பண்டைய தமிழறிவுக்கு போறாங்க. இந்த தொழில்நுட்ப அறிவை ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் பயன்படுத்திய அயகாந்த செந்தூரம் மற்றும் திருவள்ளுவர் குறிப்பிடும் எஃகு போன்ற உலோகவியல் அறிவோட தொடர்பு படுத்துறாங்க.
அயகாந்த செந்தூரம், அந்த பேர் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அது என்னன்னு அந்த ஆதாரம் விளக்குதா?
விளக்குது. இரும்பை மிக நுண்ணிய துகள்களாக்கி அதை தென்னம்பட்டை சாற்றில வறுத்து ஒரு விதமான காந்த பொருளை உருவாக்குற முறை தான் அதுன்னு சொல்றாங்க.
ஓ.
இது சித்த மருத்துவத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அவங்க கண்ணோட்டத்துல இது வெறும் மருந்து செய்யற முறை இல்ல, இது ஒரு விதமான ஆற்றல் அறிவியல். உலோகங்களை எப்படி ஆற்றலை சேமிக்கவும் வெளியிடவும் கூடிய பொருளா மாத்துறதுங்கிற அறிவு அவங்களுக்கு இருந்திருக்குன்னு சொல்றாங்க.
திருவள்ளுவர் சொன்ன எஃகு பத்தின குறிப்பும் வருதா?
ஆமா, அது அவங்களோட முக்கியமான சான்றுகள்ல ஒண்ணு. எகதனிற் கூரியதனில் அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னதை மேற்கோள் காட்டுறாங்க.
சரி.
எக்கை விட கூர்மையானது எதுவும் இல்லைன்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொன்னது அப்பவே அவங்களுக்கு உலோகவியல் பத்தின ஆழமான அறிவு இருந்ததை காட்டுது.
இந்த அறிவு வெறும் கத்தி கேடயம் செய்யறதுக்கு மட்டும் இல்லாம ஆற்றலோட பண்புகளை புரிஞ்சுக்கிற ஒரு பரந்த அறிவின் பகுதியா இருந்திருக்கலாங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட வாதம்.
ஆமா, நாம பார்த்த அந்த சின்ன ஆற்றல் குப்பிகள் அந்த பண்டைய அறிவின் ஒரு நவீன மினியேச்சர் வடிவமா இருக்கலாம்னு அவங்க கருதுறாங்க.
இந்த முழு விவாதத்திலையும் என்ன ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு விஷயம் இருக்கு. அவங்க இறுதியா சொல்ற ஒரு கருத்து.
ம்.
ஒரு நிகழ்வை பார்க்கும்போது அது அறிவியலுக்கு எதிரானதுன்னு கேட்காதீங்க, அது இயற்கைக்கு எதிரானதா அப்படின்னு கேளுங்கன்னு சொல்றாங்க. இது ரொம்ப ஆழமான கருத்து மாதிரி தெரியுது.
ஆமா, அது அவங்க தத்துவத்தோட சாரம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறிவியல்ங்கிறது நாம, அதாவது மனிதர்கள், இதுவரைக்கும் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை வச்சு உருவாக்குன ஒரு கட்டமைப்பு.
சரி.
ஆனா இயற்கையோ அதுக்குன்னு சொந்த விதிகள் இருக்கு. அது நம்ம புத்தகங்களுக்குள்ள அடங்கணும்னு அவசியம் இல்ல. இதுக்கு அவங்க ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம் கொடுக்கறாங்க. அணுகுண்டு.
அணுகுண்டா? அது எப்படி இந்த விவாதத்துக்குள்ள வருது?
அவங்க வாதம் இதுதான். அணுகுண்டு வெடிக்கிறது அறிவியல் பூர்வமா நூறு சதவீதம் சரி. E is equal to M C square கோட்பாட்டின்படி அது வேலை செய்யுது.
ஆமா, அது சரிதான்.
ஆனா அது இயற்கைக்கு எதிரானது. அது இயற்கையை அழிக்குது. அதே மாதிரி இந்த தண்ணீர் சோதனையில நடக்கிற நிகழ்வு நம்மளோட தற்போதைய அறிவியல் புத்தகங்களுக்குள்ள பொருந்தாம இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா அது இயற்கையில நடக்குது. அதனால அது அறிவியலுக்கு எதிரானதுன்னு முத்திரை குத்தி நிராகரிக்காம, ஓ இயற்கையில இப்படி ஒண்ணு நடக்குதான்னு ஏத்துக்கிட்டு அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும்னு அந்த மூலம் வலியுறுத்துது.
அப்போ அவங்க பார்வையில நம்மளோட அறிவியல் புத்தகங்கள் முழுமை அடையாதவை. இயற்கை தான் முழுமையானது. நாம ஒரு புது விஷயத்த பார்க்கும்போது அது புத்தகத்துல இல்லைன்னா அந்த விஷயத்த தப்புன்னு சொல்றோம். ஆனா ஒருவேளை அந்த புத்தகத்துல ஒரு பக்கம் கிழிக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா?
ஆமா.
இயற்கைய ஒரு திறந்த மனதோட அணுகணுங்கிறது தான் அவங்க சொல்றது. இது அவங்க கண்ணோட்டத்துல ரொம்ப சக்தி வாய்ந்த வாதம் தான்.
ஆமா, கூகுள் கூட இந்த தப்ப செய்யுதுன்னு ஒரு கூர்மையான விமர்சனத்தை அந்த ஆதாரத்துல வைக்கிறாங்க.
ஓ.
அதாவது ஏற்கனவே நிறுவப்பட்ட அறிவுக்கு பொருந்தாத எதையும் தவறானது, போலி அறிவியல்னு முத்திரை குத்துற போக்க அவங்க கண்டிக்கிறாங்க. அதுக்கு பதிலா இயற்கையில இப்படியெல்லாம் நடக்கிறது என்று ஒரு மாணவன் மாதிரி ஏத்துக்கிட்டு அது ஏன் எப்படின்னு ஆராயறது தான் உண்மையான அறிவியல் அணுகுமுறைன்னு அவங்க வாதம் முடியுது.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்களை தொகுத்து பாப்போம். தண்ணீர் வெறும் நீர் மட்டுமல்ல, அது ஒரு குவாண்டம் எரிபொருளா செயல்பட முடியுங்கிற கருத்து.
ம்.
பலவீனமான காந்தம் ஆற்றலை உருவாக்கி பலமான காந்தம் அதை முடக்குதுங்கிற ஒரு விசித்திரமான சோதனை முடிவு.
ஆமா.
அப்புறம் நாம உருவாக்கி வச்சிருக்கிற அறிவியல் விதிகளை விட இயற்கையை உற்று நோக்குறது தான் முக்கியங்கிற ஒரு தத்துவம். இது எல்லாத்தையும் பண்டைய தமிழ் அறிவோட இணைக்கிறாங்க.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த மூலங்கள் அறிவியல் பூர்வமாய் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கும் இயற்கையாக நடப்பதற்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளியை சுட்டிக்காட்டுது. அது நம்மளோட சிந்தனை கட்டமைப்புகளை ஒரு உழுக்கு உழுக்குது.
சரி.
இந்த ஆற்றல் உற்பத்தி பற்றிய ஸ்பெசிஃபிக்கான கூற்றுகள் சரிபார்க்கப்பட வேண்டியவைங்கிறத தாண்டி இந்த கேள்வியை நீங்களே கேட்டுக்கங்க. நீங்க இருக்கிற துறையில நீங்க தினமும் பயன்படுத்துற அறிவியல் அல்லது ஏத்துக்கிட்ட விதிகளுக்குள்ள எளிதா பொருந்தாத, ஆனா உங்க கண்ணு முன்னாடி இயற்கையா நடக்கிற நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா?
ம், நல்ல கேள்வி.
அப்படி இருந்தா அதை நாம எப்படி பார்க்கறோம்?